நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல்ல தாங்க. நாமக்கல்னாவே ரொம்ப ஃபேமஸான இடம்னு பார்த்தோன்னா ஆஞ்சநேயர் கோயில் சொல்லாங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலிருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்னாடி முல்லை நகருக்கு எதிரில் தாங்க இப்போ நம்ம ஒரு பிளாட்டு பார்க்க போகிறோங்க. நல்ல பிளாட்டுங்க, அற்புதமான பிளாட்னே சொல்லலாம். சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு ஐம்பதுங்க, ரெண்டாயிரம் சதுரடி ஒரு அற்புதமான இடம் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு அழகாக சிட்டி நியர்பையில் ஒரு வீடு கட்டணும் நாமக்கல் அப்படின்னா இதை அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இடம். முல்லை நகர்லாம் என்ன ரேட்டு போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். முல்லை நகருக்கும் ஆப்போசிட்டில் தாங்க இப்போ நம்ம இடம் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த இடத்துல நிறைய வீடுங்க, சூப்பராக அழகழகாக ஹைஜீனிக்கான வீடு. அந்த மாதிரி இடத்துல தான் இப்போ நம்ம ஒரு வீடு பார்க்க போகிறோங்க. முல்லை நகர் எதிரில் எதிரிலே பார்த்தீங்கன்னா குழந்தன் தெருன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த தெருவில் தாங்க இப்போ நம்ம ரெண்டாயிரம் சதுரடி இடம் பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டாயிரம் சதுரடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த இடம் நியர்பை இப்போ நம்ம வந்துட்டோம். நாமக்கல்லுங்க. நாமக்கல் கரெக்டாக முல்லை நகர். அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பின்னாடி வரங்க. கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் வந்தீங்கன்னா இதுதான் இதுதான் வந்து இந்த குழந்தன் தெரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெருவில் தான் நம்ம பிளாட்டு பார்க்க போகிறோம். மேற்க பார்த்த மாதிரிங்க ஒரு அற்புதமான பிளாட்டு. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அர்ஜென்ட் சேலுங்க. எதனா ஒரு நூறு ஐம்பது கம்மியாக வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் அப்படின்றதுனால தான் நம்ம இது வந்து அழுத்தி சொல்கிறோம். ரீசனபுளாக வாங்கலாம். இப்போ நம்ம இந்த லெஃப்ட்டில் இருக்கிற இடம் தான் நம்ம பார்க்குற இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே ஒரு அற்புதமான வீடு. என்ன ரெண்டு ஒரு இடம் தாங்க இதில் வந்து காலியாக இருக்குது. மீதி எல்லாமே பிளாட்டு தான். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அற்புதமான வீடுங்க, எல்லாமே வீடு தான். இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று தாங்க நமக்கு இப்போ வந்து காலியாக இருக்குது. இந்த ஆலோ பிளாக் வச்சு கட்டியிருக்காங்க இல்லையா, இந்த பிளாட்டு தான் நம்ம இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் தான் இப்போ நீங்கள் காட்டுற இந்த இடம் தான் இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரம் சதுரடி சூப்பரான இடம், நல்ல ஒரு குடியிருப்புக்கு வசதியான ஒரு இடம்னே சொல்லலாம். கொஞ்சம் அர்ஜென்ட் சேலில் வந்திருக்கு. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு விற்க வேண்டியது இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள். நம்ம சேனலை எடுத்து போட்டு விற்று தரோம். இந்த இடம் உங்களுக்கு யூஸ் இல்லைன்னா கூட யாருன்னா ஃப்ரெண்ட்ஸு வாங்குற ஐடியாவில் இருப்பாங்க. தயவுசெய்து நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குனா அது யூஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பற்றின மேலும் தகவலுக்கு இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.